ஐரோப்பிய நாடொன்றில் வாழும் ஈழத்தமிழ் குடும்பத்துக்கு யாழ்ப்பாணத்தில் விவாகரத்து பெற்றுக் கொடுத்த பெண் சட்டத்தரணிக்கு நெருக்கடி நிலைமை ஏற்பட்டுள்ளது. போலியான முறையில் விவாகரத்து பெற்றுக் கொடுத்தமை தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள சட்டத்தரணியின் அலுவலகத்தில் போலீசார் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருவர் திருமணமாகி இத்தாலியில் வசித்து வருகின்றனர். அவர்களுக்கிடையில் சில வருடங்களுக்கு முன்னர் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு இருவரும் பிரிந்த நிலையில் இத்தாலியில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் தமக்கு யாழ்ப்பாணத்தில் திருமணம் நடைபெற்றமையால் யாழ்ப்பாணத்தில் விவாகரத்துக்கு விண்ணப்பித்து விவாகரத்தை பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு சாவகச்சேரி பகுதியில் வசிக்கும் தனது சகோதரியிடம் இத்தாலியில் வாழும் தம்பி கோரியுள்ளார். அதனை அடுத்து சகோதரி யாழ்ப்பாணத்தில் உள்ள பெண் சட்டத்தரணி ஒருவரை நாடி வெளிநாட்டில் உள்ள தம்பதியினருக்கு யாழ்ப்பாணத்தில் விவாகரத்து பெற்றுத்தருமாறு கோரியுள்ளார். அதனை அடுத்து சட்டத்தரணி தனது கனிஷ்ட சட்டத்தரணிகள் இருவரை கணவன் மனைவியாக நியமித்து சாவகச்சேரி நீதிமன்றில் விவாகரத்துக்கு விண்ணப்பித்துள்ளார். வழக்கு விசாரணைகளின் பின்னர் விவாகரத்தும் பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. விவாகரத்து பெற்று சில காலத்தின் பின்னர் இத்தாலியில் வசித்து வந்த பெண் யாழ்ப்பாணம் வருகை தந்து பிறிதொரு சட்டத்தரணி ஊடாக தனக்கு விவாகரத்துக்கு நீதிமன்ற நடவடிக்கைகளை முன்னெடுத்த வேளை அப்பெண்ணுக்கு ஏற்கனவே விவாகரத்து கிடைத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. நாட்டில் இல்லாத தனக்கு தன்னுடைய சம்மதம் எதுவும் பெறப்படாத நிலையில் எவ்வாறு விவாகரத்து வழங்கப்பட்டது என்று நீதிமன்றில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அது தொடர்பில் சாவகச்சேரி நீதிமன்றில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விவாகரத்து நடவடிக்கையினை முன்னெடுத்த சட்டத்தரணியின் அலுவலகத்தை சோதனையிட நீதிமன்ற அனுமதி பெற்ற போலீசார் அலுவலகத்தினை சோதனையிட்டதுடன் கணனி உள்ளிட்டவையுடன் அலுவலகத்தில் உள்ள கோப்புகளையும் சோதனையிட்டனர்.